அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் இறைவனுக்கே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த பிரார்த்தனைகள் பகுதியில் இன்று நாம் பார்க்கவிருக்கும் பிரார்த்தனை, அல்லாஹ் தன்னை பற்றி இந்த மனித குலத்திற்கு புகழ்ந்துரைத்திருப்பதை போன்றே உயர்வான நிலையில் எல்லையில்லா புகழ்ச்சிக்கு ஒரே உரிமையாளனாக இருப்பதை உணர்த்தவர்களாகவும், இறைவனுடைய கோபத்திலிருந்தும் அவன் நமக்கு தர இருக்கின்ற தண்டனையிலிருந்தும் பாதுகாப்பு பெறுவதற்காக இறை பொருத்தத்தையும் இறைவனின் அளவில்லா பெருங்கருணையையும் வேண்டியவர்களாக இறுதி தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த பிரார்த்தனை. ஸஹீஹுல் முஸ்லிமில் 839வது செய்தியில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு நாள் இரவில் படுக்கை விரிப்பில் என்னுடன் இருந்த அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காணவில்லை. ஆகவே அவர்களை நான் தேடினேன். அப்போது அவர்கள் பள்ளிவாசலில் சஜிதாவில் இருந்தார்கள். என்னுடைய கை நட்டு வைக்கப்பட்டிருந்த அவர்களது உள்ளங்காலில் பட்டது. அப்போது அவர்கள் பின்வரும் துஆவினை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தித்துக் கொண்டிருந்தார்கள். அந்த துஆ: அல்லாஹும்ம அஊது பிரிதாக மின் சஹதிக வ பிமுஆஃபாத்திக மின் உகூபதிக வ அஊது பிக மின்க லா உஹ்ஸி ஸனாஅன் அலைக அன்த கமா அஸ்னைத அலா நஃப்ஸிக. இதன் பொருள், எங்கள் இறைவா, உன்னுடைய திருப்தியின் மூலம் உனது கோபத்தில் இருந்தும் உன்னுடைய கருணையினை கொண்டு உனது தண்டனையிலிருந்தும் உன்னிடமே நான் பாதுகாப்பு கோருகிறேன். உன்னை புகழ்வதற்கு என்னால் இயலவில்லை. உன்னை நீ புகழ்ந்து கொண்டதை போன்றே நீ இருக்கிறாய். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.